தாய் தந்தை இழந்த பள்ளி மாணவிக்கு வீடு கட்டி கொடுத்த தன்னார்வலர்கள். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சாணார்பட்டி யூனியன் கம்பளியம்பட்டி ஊராட்சி சின்னக்காட்டுப்பட்டியில் முருகேசன் அழகேஸ்வரி தம்பதிகளுக்கு கஸ்தூரி ஹரிஷ் என 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னர் அழகேஸ்வரி மூளைக்கட்டி புற்றுநோயால் உயிரிழந்தார். மனைவி இழந்த சோகத்தில் வயதான தாய் வீரலட்சுமி மற்றும் 2 குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்த முருகேசன் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு மாரடைப்பால் உயிரிழந்தார். பெற்றோரை இழந்த குழந்தைகள் அவர்களின் தந்தை முருகேசன், தாயார் வயதான வீரலட்சுமி என்பவருடன் மண்குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தனர். மழைக்காலங்களில் அந்த வீட்டில் வசிக்க இயலாத நிலையில் மிகவும் சிரமத்துடன் குடியிருந்து வந்தனர். இவர்களின் ஏழ்மை நிலையை அறிந்த பசீலா வடமதுரை எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் இவர்களுக்கு உதவ முன்வந்து அவர்கள் குடியிருந்த மண்குடிசை வீட்டை அகற்றிவிட்டு தற்போது சுமார் 3 லட்சம் ரூபாய் செலவிலான ஆஸ்பெஸ்டாஸ் கொண்ட வீடு கட்டி கொடுத்தனர். அந்த வீட்டின் புதுமனை புகுவிழா இன்று ஊர் மக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. தங்களது புதிய வீட்டின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் குழந்தைகள் கஸ்தூரி ஆர்வத்துடன் நெற்றியில் திலகமிட்டு இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ந்தனர்.
நீ எடுத்து தனியாக.
சார், நீங்கள் வேற இதை வைக்கணும், ஏன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கு. எங்கே வைக்கிறீங்க? சரி, ஓகே. வேற யாரும் பெரியவங்க?
பொங்கல் அப்படியே சிம்மில் வைப்பா. கொஞ்சம் இரு இரு இரு, பொங்கட்டும். பொங்கி
பாட்டிக்கு வை.
பாட்டி திரும்ப மட்டும் வைக்கலாம். கை இதை மட்டும் எடுத்து பூசு. சந்தனம் பூசு.
சுடுமா? சந்தனம் மட்டும் வை.
ம்.
அந்த சேர் அப்படி போடுமா? எல்லாத்துக்கும் ஒரு ஃபோட்டோ எல்லாரும் உட்காருங்க சார்.